வணக்கம் மாமே, இது உங்கள் பாட்ஷா மொபைல்ஸ், பள்ளிப்பாளையம் அக்ரஹாரம். நம்ம ஷாப்ல இன்னைக்கு பார்க்க போற மொபைல் பாத்தீங்கன்னா ரெட்மி பிராண்ட்ல லோ பட்ஜெட்ல ஒரு நாலு மாடல் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போற மொபைல் பாத்தீங்கன்னா ரெட்மில 8A டுவல்ங்கிற மாடல், 3 GB RAM, 32 GB storage ஆப்ஷனோட வர்றது, 5000 எம்ஏஹெச் பேட்டரி ஆப்ஷனோட வர்றதுங்க. நம்ம பாஷா மொபைல்ஸ்ல கொடுக்க போற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2500க்கு தரோம். செகண்டா பார்க்க போற மொபைல் பாத்தீங்கன்னா ரெட்மில 7ங்கிற மாடல். இது 3 GB RAM, 32 GB storage ஆப்ஷனோட வர இந்த மாடல் பாத்தீங்கன்னா நம்ம பாஷா மொபைல்ஸ்ல கொடுக்குற பிரைஸ் ஜஸ்ட் 2500 தாங்க. இது ரெட்மில நோட் 7எஸ்ங்கிற ஒரு கேமரா, நல்ல கேமரா மாடலுங்க. இது 48 எம்பி கேமராவோட வர்றதுங்க. இந்த மொபைல் 3 GB RAM, 32 GB storage ஆப்ஷனோட வர்றதுங்க. இது நம்ம பாஷா மொபைல்ஸ்ல கொடுக்க போற பிரைஸ் ஜஸ்ட் 3500 தாங்க. லாஸ்டா நம்ம பார்க்க போற மொபைல் பாத்தீங்கன்னா ரெட்மில 9 பவர்ங்கிற model, 4 plus 1 GB RAM plus 64 GB storage, 6000 mAh battery வருங்க. இந்த மொபைல் நம்ம ஷாப்ல கொடுக்க போற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 4500.